உன் அன்பும் பாசம் இருக்கிற வரையில உன் மகனா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாம்மா. அந்த நம்பிக்கையில தாம்மா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இந்த ஃபைல் தான்ப்பா வக்கீல் கேட்டாரு, அதை நான் கொடுத்துருக்கேன்.
மாமா காஃபி.
ம்.
அத்தை வாங்க. அத்தை
வாங்கம்மா.
என்னங்க, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அசோக் துர்காவை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டானாமே. அவன் மனசு மாறிட்டா அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவீங்களா?
ஹை அக்கா.
என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க.
அகிலா, வந்தும் வராததுமா எதுக்கு இப்படி கத்துற? நீ பேசுறது எல்லாம் அசோக் கேட்டா என்ன ஆகும்? அவன் பார் கவுன்சில் போயிருக்கான், துர்காவும் ஏதோ கோயிலுக்கு போயிருக்கா. அசோக் துர்காவை மனைவியா ஏத்துக்கிட்டதுல எங்களுக்கு மட்டும் சந்தோஷமா என்ன? கோகிலா இங்கேயே அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட அவ்வளோ முயற்சி பண்ணா. துர்காவே அசோக்கை விட்டு போற முடிவுல தான் இருந்தா. கோயில்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியல. துர்கா அசோக் கிட்ட நீங்க கட்டின தாலிய நீங்களே அவுத்துருங்கன்னு சொன்னா. ஆனா அதை செய்ய அவனால முடியல. வந்திருந்த அனுராதா மேடம், டிஎஸ்பி லேடி, அவங்களும் அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்க. உடனே அவளை கட்டி பிடிச்சு துர்காவை மனைவியை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். எங்க யாராலையும் எதுவும் பண்ண முடியல.
அப்போ அவளை உங்க மருமகளா ஏத்துக்கிட்டீங்க இல்ல? என்ன காவேரி, துர்கா தான் உன் மருமகளா?
ஐயோ அக்கா, நான் என்னன்னு சொல்லுவேன்? எல்லாம் என் தலை எழுத்துக்கா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, அவ மட்டும் எனக்கு மருமகள் ஆகவே முடியாது.
ஆ, அசோக் தான் அவளை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டானே, அப்போ உன் மருமக தானே அவ?
என்ன பதிலையே காணோம்.
அத்தை, துர்காவை விரட்டி அடிக்க நாங்க என்னெல்லாம் பண்ணோன்னு உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இப்படி ஆகும்னு யாருமே நினைச்சு பார்க்கல. இனி நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி பிரயோஜனம் கிடையாது. இனிமே ஆக வேண்டியது என்னன்னு யோசிப்போம். ஏதாவது சொல்லுங்க அத்தை.
இருந்தாலும்
அத்தை, சத்யாக்கா வருது.
அத்த, அத்த, எப்பத்த வந்தீங்க?
இப்பதான்.
சரியான நேரத்துல தான் வந்திருக்கீங்க. அத்த, விஷயம் எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கேள்விப்பட்டுதான் உடனே வந்தேன்.
பாத்தீங்களா அத்த, நீங்க வர நேரம் நானும் ஸ்வீட் செஞ்சிருக்கேன், இந்தாங்க எடுத்துக்கோங்க.